ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையின் விடியலாக அமையப் போகின்றது. ஆம் குழந்தையே, உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்லது நடக்கப் போகின்றது. இதை முழுமையாக கேட்டுவிட்டு எனது நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். அடுத்த வெள்ளிக்குள் நீ மனதில் நினைத்திருந்த காரியங்களும் நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த காரியங்களும் நிச்சயம் கைகூடி வரும். ஒரு நிமிடம் நீ அமைதியாக உட்கார். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடிக்கொண்டு கவனமாக கேள். உனக்கு தேவையானதை நான் செய்கின்றேன். நீ நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை கவனித்துக் கொள்வேன். உன் சுமைகளையெல்லாம் என் மீது இறக்கிவிடு. ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே எனக்கு நடக்கிறது என்று நீ நினைக்காதே. நீ கடந்த ஆண்டுகளில் மோசமான பல கட்டங்களை கடந்து வந்துள்ளாய். அதனால்தான் அப்படியாக உணர்கின்றாய். ஆனால் நிலைமை இப்பொழுது மெதுவாக மாறிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கியது. எனவே நேர்மறையாக மட்டுமே எப்பொழுதும் நினைத்து பழகு. எல்லா விஷயத்திற்கும் உணர்ச்சி வசப்படாதே. உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை எல்லோரும் வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது என்று எல்லா நேரத்திலும் மௌனம் ஒன்றே சிறந்தது. எல்லாவற்றையும் மௌனமாகவே கடந்து வா. எல்லா சூழ்நிலைகளிலும் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டு இருந்தால் நடக்கப் போவது எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து வர பழகிக்கொள். அதிலும் மௌனமாக செலுத்திக் கொண்டு நடந்து வர கற்றுக்கொள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மௌனம் பல பிரச்சனைகளை வராமலே தடுக்கும். நானும் உன் வாழ்வில் இதைத்தான் கடைபிடிக்க சொல்லி இருக்கின்றேன். நீ இழந்ததையும் நீ துளைத்ததையும் நான் அறிந்திருக்கின்றேன். என் கண்களை படாமல் ஏதாவது நடந்துவிடுமா என்ன? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அவை உனக்கு நன்மைகளை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் என் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்பொழுது நான் மௌனமாக புன்னகைத்து கொண்டிருக்கின்றேன். இன்று நீ இதை முழுமையாக கேட்பாயானால் அடுத்த வெள்ளிக்குள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.